நல்லதா நாலு விஷயம். ஒன்று, ஒரு முக்கியமான வேலையை நீங்கள் பார்க்க போறீங்கன்னா உங்கள் டிவைசஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் வேலையில் மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் அஞ்சு மணி நேரத்தில் பண்ண வேண்டிய வேலை ரெண்டு மணி நேரத்தில் முடியும். அதை விட முக்கியம், ஒரு நல்ல ஹேபிட்டு நமக்கு கிடைக்கும், மோட்டிவேஷன் இருக்கும். ரெண்டாவது, ஒரு சோஷியல் மீடியாக்குள்ளே எதுக்காக உள்ளே போறீங்களோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு படக்குன்னு வெளியில் வந்துடுங்க. மெயில் பார்க்க போனால் மெயில் மட்டும் பாருங்க. இல்லை இன்ஸ்டால ஒரு குறிப்பிட்ட போஸ்ட்டை பார்க்க போறீங்கன்னா அதை மட்டும் பார்த்துட்டு வெளியில வாங்க. அதை பார்க்க போறதுக்கு முன்னாலே எல்லாத்தையும் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்காதீங்க. ஒரு சின்ன ட்ரிக்கு, அப்ளிகேஷன்ஸை ஓப்பனில் வைக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணி பழகுங்க, ஒர்க் அவுட் ஆகும். மூணாவது, செய்கிற வேலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்காம ஒன்று செய்கிறப்ப அது அரைகுறையாக முடியும். ஏதோ விட்டகுறை தொட்டகுறை ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டு நீங்கள் பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் பாருங்களேன், அது உங்கள் டயர்ட்னஸை குறைக்கும். நாலாவது, ஆவுனா ட்ரீட் வைக்காதீங்க. என்னமோ பெருசாக செஞ்சு முடிச்சிட்ட மாதிரி. உண்மையிலேயே உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய அளவு ஒன்று செஞ்சால் மட்டும் ட்ரீட் வைங்க. ஏன்னா இல்லாட்டி பெருசாக ஏதோ செஞ்சுட்டோங்கிற ஃபீலிங்லேயே நம்ம வாழ்க்கை பொய்யாவே கழிஞ்சிரும். ஓகே.